வீரமலைங்காட்டிலையே இளையாடே அண்ணர்களே அண்ணர்களே வீரமலைங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி முகம் வீரமலை அக்காரோ வெட்டே. யாராரு வேறு சொல்லி, அக்காண்டி வேறு சொல்லி, பெரியக்கா வேறு சொல்லி, செல்லாண்டி வேறு சொல்லி, மயவரு வேறு சொல்லி, அண்ணன்மாரு வேறு சொல்லி, அருக்கணி வேறு சொல்லி, அத்தவில்ல வேறு சொல்லி, சம்புகனும் வேறு சொல்லி, நயகரு வேறு சொல்லி, மகமுனி வேறு சொல்லி, பெருவில் அங்கோவேணு பெரிய குடியாக வேணு, அன்போன வக்கோவெல்லாம் அரசுபட்டியாளோ வேணு, பெண் போன வக்கோவெல்லாம் பெருவில் அங்கோவேணு, தும்பா துப்பாளுகளு குறைவில் செல்வங்களாம் தலையிலே வாழுகளும் பழும்பத செல்வங்களும் எத்தேசி காலமெல்லாம் இருந்தரசு காலோவேணு. அவைய வாழோன வளகோணம் வந்த மலை முருகன் இப்படி இருக்க தங்கமே பத்தினியே உத்தமையானவளே சொன்ன பிரகாரம் வாரமாதங்காகி நாங்க வள வேலைகளானது படைத்தோம், வேல்வடியானது அடிச்சு நான் கட்டுவணக்கமோ கணவணக்கமானது கட்டி உன்னிடத்துல விடைகேட்டு வருகிறோம் தங்காகி, இதோ போய் வருகிறோம் என்று சொல்லி அப்ப அண்ணன்மார் சாமிகள் விடை பெற்றார்கள்.
ஆமா ஆஹா தங்கமே முடிச்சு ஆஹா கட்டி ஆமா ஆமா ஆஹா சரி
அடுத்தபடியாக சட்டக்கணங்காத காரடியன் கோடகடி சங்கர் அத்தை வில்லை மைத்தரோடும் பகவிளையாடும் பரணாங்கல் சாவடிக்கு சென்றார்.
சென்றார்.
எங்க ஒன்னாமல சாமி அப்பத்தானே சாமி எங்க நல்ல வர இன்னும் வந்தோம் கல்லு கட்டு அங்காவில் மரம் கணபதியா கோவிலுக்கு வில்வ மரம் கல்லு கட்டி நாயகரு அங்க கோவிலுக்கு
ஆமா
கட்டி
மரம் கல்லு கட்டி ஆண்டவன சன்னதிக்கு இப்படி சங்கவடம் ஜலக்கல்லுக்கு முன்னால வந்து ஒன்னாமல சாமி தானே கூப்பிட்டு அழைத்தாங்களும் நேரம் இந்த காரம் பரிச்சு பெற்ற காரடியன் மேல என்ன கொங்க பாசி பெற்றோ வீரமாக சாம்பகனை கூப்பிட்டு அழைக்கின்ற பொழுது என் வீரமாக சாம்பகன் தானே தாயாருடைய மடிமேல் அளவு தூங்கிட்டு இருந்த பத்து கிழந்திருச்சு அம்மா தாயே இசமாக என்னை அழைக்கிறாங்க, நான் சென்று என்ன விகரம் என்று கேட்டு வருகிறேன்.
சரி. ஆ அடடே. ஆ ஏப்பா. அடடே. சரி.
அப்படி என்று வீரமாக சாம்பகன் ஒரு சீக்கிரமாக ஓடி ஓடி அந்த ஒன்னாமல சாமி இடத்துல தானே சாமி அட்டமணிந்தானே யாருமே
அடடே. ஆமா. செய்தானே.
சாமியா என்ற வட்டை அம்மானே
சுவாமி
சாமியா இந்த பாறை மோகத்துக்காராம் பாறை மோகத்துக்காராம்
சுவாமி நம் படை முகத்தே காராளம், என் படை முகத்தே காராளம்.
சாமி ஆடிந்த வாழையும் பெரிய குணம்
சுவாமி
சாமி ஐந்த நாட்டு ராஜர் குணம் வளநாட்டு ராஜர் குணம்
வளநாட்டு ராஜர் குலம், வளநாட்டு ராஜர் குலம்.
சாமி தானி பெரிய
ஆமா
சாமி அது சோகுசாகன சந்திரகுணம் சோகுசாகன சந்திரகுணம்
சாமி இன்னும் யோகசான சந்திரகுரு, யோகிக்கான சந்திரகுரு.
என்று ஒரு கால மண்டையிட்டு மரகால தண்டையிட்டு வீரமாக சாம்பகன் அர்த்தம் படைந்தான்.
ஆம். சரி.
இது கண்ட ஒன்னாமல சாமி சரணம் என்ற பெயர்களுக்கும் மரணம் ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கும் பஞ்சம் ஒரு நாளமில்லை.
ஆம். காலமில்லை.
சாம்புகா உன்னை அழைத்த விகரம் என்னவென்று கேட்டால், ஆனால் அண்ணன்மார் சாமிகள் தானே வருகின்ற வெள்ளைக்கிழமை விடியந்த நாளைகள் தானே.
ஐயா. சுவாமி எஜமானே. ஆம். சுவாமி. சரிங்க.
அப்பா வீரமாக தங்கம் கிளிவேட்டை தரணியிலே ஆட வேணும், பொன்னும் கிளிவேட்டை பூமியிலே போக வேணும் ஐயா.
சுவாமி. சரிங்க. சரிங்க சுவாமி.
அதனாலே இந்த கிளிவேட்டையான தலைவரோட சொன்னத்தான் சம்புகா மேல பறக்காமல் மேகவலை அடிக்க வேணும், கீழே பறக்காமல் கிட்டி வலை அடிக்க வேணும், அல்லையில் பறக்காத அரக்க வலை என்று சொல்லக்கூடிய பன்னீராயிரம் வலை அடிக்க வேணும்.
ஆ. சுவாமி. சரிங்க. சரிங்க சுவாமி. ஆமா.
சரிங்க சுவாமி.
அடுத்தபடியாக நாகனை சங்கரிக்க பட்டால் அடிக்க வேணும், வேங்கனை சங்கரிக்க வெற்றி வேல் அடிக்க வேணும்,
சுவாமி. சுவாமி.
அடிக்க வேண்டும்.
கிளியை பிடித்து அழைத்து கொண்டு வர ஐந்து வர்ணம் உள்ள பஞ்சவர்ண கூடு செய்ய வேணும்.
ஆமா.
அதனால சாம்புகா இதுக்கெல்லாம் பதமான இரும்பு கறி உமியல் வேணும்.
சுவாமி. சுவாமி.
சரிங்க சாமி.
எங்காலும் பார்த்தையா?
ஆ ஏன் சாமி
சுவாமி எஜமானே.
ஓ
பார்த்த மாதிரி கேப் இருக்குதுங்க சாமி.
கேவலம் இருக்குதா?
ஆமாம் சுவாமி.
எங்க பார்த்தா எங்க இருக்குது?
சாமி
தன்னல் வேலைக்காக முப்பத்தி ரெண்டு மாநிலங்களாக போயிட்டு வருகின்ற பொழுது பாருங்க சாமி,
ஆமாங்க சாமி. ஆமா ஆமா.
ஆமாங்க.
ஒரு நாள் தினத்தில் அதிகப்படியான வெயில் வேனலாக இருந்தது சாமி.
இருந்தது சுவாமி.
அப்படி எல்லையிலே வருகின்ற பொழுது சாமி ஒரு கால எடுத்து வச்ச வீரப்பூர் நாடு.
ஆ. சரி.
ஆ
ஆமா,
ஆ.
சரி
எடுத்து வைக்கையிலே கரகாளியம்மன் கோவில் பண்டகசாலைக்கு முன்னால வாருங்க சாமி.
ஆ. ஆ.
மேநாட்டு சீமையிலே காளியுடைய கோவிலுக்கு முன்னால சாமி ஏழு வண்டி பாறை இரும்பு கறி உமியானது வண்டி விட்டு இறக்காம சாமி அப்படியே இருக்குது.
அடடே. ஏ. சரி. ஆமா.
அப்படியா?
ஆனா இந்த வட்டை விட்டு பட்டா விட்டு போட்டுங்க சாமி, வட்டையெல்லாம் பூரா கரையான் தின்னுகிட்டு இருக்குது.
ஏ. அடடே.
ஓஹோ
அது வேற பதமான இரும்பு கறி உமியா தெரியுதுங்க சாமி.
அப்பா சாமிகா.
ஓ
சாமி
அப்படியெல்லாம் அந்த இரும்பை வாங்க முடியுமா?
சாமி, இது என்னங்க சாமி ஒரு பெரிய காரியம்.
பெரிய காரியம்.
தாங்கள் மட்டும் சாம்புகா போய் வா என்று சொல்றது மெய்யான எஜமானே.
ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஒரே ஒருவர் சொல்லுங்க சாமி.
ஆமா
நான் சென்றேங்க சாமி, ஒரு சீக்கிரமாக வாங்கி வர இரும்பு கை எல்லாம்
ஆமா சுவாமி.
சாமகா, ஓ எப்படி அந்த இரும்பு கருவிய உமையெல்லாம் வாங்கிட்டு வா, அது
சாமி
சரிங்க சுவாமி.
வேணுங்கிறத கொடுத்துட்டா போதும்.
இதுவோ போய் வருகிறேன் என்று சொல்லி அப்ப சாம்பகன் தாயார் இடத்துல வந்தார்.
ஆமா சரி. ஆ அம்மா ஏனப்பா
அப்ப சொன்னான் தாயார், ஏ வீரபாகு, உனக்கு பனிரெண்டு ஆணையுடைய பலன் இருக்குது, தைரியமாக நீ போயிட்டு வா
பலன் இருக்குது ஐயா. ஆமா
போயிட்டு வா.
என்று சொல்லி விடைகுணம் தரப்பினார் காராம்பரட்சி.
சரி. ஆ
அப்ப எங்க காராம்பரட்சி பெற்ற காரடியன் வீரபாகன் உங்க பரட்சி பெற்ற உளமாத்து வீரபாகு சாம்பகன் தானே.
அடடே. ஆஹா.
ஆனா தோட்டி தாடி கையில எடுத்து சாம்பகன் கையில எடுத்து கையில எடுத்து மகனும் வரானே சாம்பா வரானே போறதே கையில எடுத்து கையில எடுத்து இப்படி சாம்புகன் காடு மலை வனங்களை எல்லாம் கடந்து வருகிற.
ஏய்.
வருகிறார்கள் சாமிகள்
அப்ப பார்த்தா வீரபாகு, நம்ம எசமாங்க ரெண்டு பேரு அவிலையே சமாளிக்க முடியல.
ஆமா.
முடிய மாட்டேங்குது
அடடே.
ஆனா இந்த வெற்றி வேங்கட நாடு வீரப்பூர்னு சொன்னா
ஆ
சொன்னால்
ஒப்பாரி கொட்டி ஒரு களத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையிறக்கும் தலையன் ஒரு சீமையிலே மேநாட்டு வேடவ ராஜாக்கள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க.
சீமையிலே
இருக்கிறார்கள்.
நாம் எப்ப போய் ஆயிரம் பேர்த்த பாக்குறது?
ஆமா.
பார்க்க முடியும்
ஒருத்தரை பாக்குறதே முடிய மாட்டேங்குது. ஆனா ஆயிரம் பேர் போய் பாக்குறதுல முடியுமா?
சரி.
முடியாது.
ஆமா.
ஆனா என்ன இருந்த போதிலும் ஆயிரம் பேர் உடன் பிறந்தாங்க வீரதங்கா பத்தனை.
சரி. அடடே.
வீரதங்கால போய் பார்த்தோம்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு விட கிடைக்கும்.
ஆமா. கிடைக்கும்.
அப்படி என்ன வீரபாகு சாம்பகன் தானே.
அடடே.
வீரதங்கா கோட்டை தேடி சாம்பகன் கோட்டை தேடி கோட்டை தேடி வேகமாக வரானே சாம்பா வரானே போகிறே கோட்டை தேடியம் கோட்டை தேடியம். இப்படி வீரதங்கா கோட்டைக்கு முன்னால வந்து நின்று என் காராம்பரச்சி பெற்ற காலடியர் வீரபாகு சாம்பகன் தானே சாமி கூப்பிட்டு அழைக்கிறானே என்ன சாமி ஓ சாமி ஓ
சரி. அடடே. அம்மணி தேடுகிறார்.
யாருங்கம்மா
ஆடி பாடி போவர்க்கு பாடு
பாடி
ஆடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் தோகர் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.